சாதிக்க வேண்டும் என்ற வெறியோடு படிக்க வேண்டும் அல்லவா? இரண்டு மாதங்களுக்கு முன்னால் டெல்லியில ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரும் நானும் போறோம். எதற்காக தெரியுமா? கல்பனா என்ற இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீட் தேர்விலே இந்தியாவிலே முதலாவதாக வந்த பீகாரை சேர்ந்த ஒரு மாணவி, அபினவ் கோயல் என்ற ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஜேஇஇ அட்வான்ஸ், not main, அட்வான்ஸ்ல முதலாவதாக வந்த ஒரு மாணவன். இவன்கிட்ட எவ்வளோட மார்க்னு கேட்டா முன்னூத்தி அறுபது மார்க்குக்கு ஜேஇஇ அட்வான்ஸ்ல முன்னூத்தி முப்பத்தோரு மார்க் வாங்கியிருக்கான். அந்த பொண்ணுகிட்ட உன் மார்க் நீட்ல என்னன்னு கேட்டா அந்த பொண்ணு சொல்லுது எழுநூற்று இருபது மார்க்குக்கு அறுநூற்று தொண்ணூத்தோரு மார்க் வாங்கி இந்தியாவிலேயே முதலாவதாக வந்தேன் என்று இரண்டு மாணவன், ஒரு மாணவன் ஒரு மாணவி. நான் பிரைஸை கொடுத்துட்டு தனியாக கூப்பிட்டு ரெண்டு பேரையும், உங்களுக்கு இந்த வருஷம் தெரியுமான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கார்த்திகே குப்தா அப்படின்னு ஒரு பையன் ஜேஇ அட்வான்ஸ்ல, it is suppose to be a toughest examination in global level, J E E advance. அதுல இந்த தடவை மார்க் வரும்போதே கொஸ்டின் பேப்பரே முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க். இந்த பையன் அதுல முன்னூத்தி நாற்பத்தாறு மார்க் வாங்கியிருக்கான். ஸ்துதி கந்த்வாலா என்று குஜராத்தை சேர்ந்த மாணவி நீட், ஜிப்மர், நல்லா கேட்டுங்க, எய்ம்ஸ், ஜேஇ அட்வான்ஸ் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வந்து. கூப்பிட்டு எப்படி படிக்கிறீங்க, உங்களால எப்படி இது சாதிக்க, இந்த ஆசிரியர்கள்லாம் அப்படியே வியந்து உங்களை வந்து படிக்க வச்சு பார்க்கணும், நம்மகிட்ட படிச்ச புள்ள அப்படின்னு பாக்குறாங்களே, உங்களால ஏன்டா முடியல, அவனால ஏன் முடியுதுன்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்காகவே கேட்டேன். என்ன சொன்னான் தெரியுமா? நாலு வருஷம் ஆச்சு சார் செல்போனை தொட்டு. அதுல அந்த கந்த்வாலா சொல்றான், கார்த்திகே குப்தா ரெண்டு பேரும் அந்த பையன் சொல்றான், அந்த பொண்ணு அந்த பையனும் ஸ்மார்ட் போன் வாங்கி தரேன்னு எங்க அப்பா சொன்னாங்க சார். ஏன்னா எங்க அப்பாவுக்கு என் மேல ரொம்ப பாசம் சார். உங்களுக்குலாம் அப்படித்தானே கேட்டுக்கிறீங்க, பாசம் சார். ஆசைக்கு வாழாமல் பிள்ளைகளுக்கு தேவைக்கு வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஆ பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு நோ சொல்ல தெரிந்த பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது சார். பெரிய டைலாக் உருப்பட உருப்படாது. நீங்க பட்ட கஷ்டம் புள்ள படணுங்க. Hard working is not a sacrifice, it is a must for your survival in the world. புள்ள சொந்த காலில் நிக்கணும்னா அவன் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நீங்க நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்படுறீங்கன்னு அவனுக்கு தெரியணும். தயவு செய்து பெற்றோர்களே, இது போன்ற அருமையான பள்ளியிலே படிக்க வைக்கின்ற நீங்கள் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். உடனே சொன்னா, எங்க அப்பாட்ட பேசுறதுக்காக ரெண்டாயிரம் ரூபாயில ஒரு போன் வாங்கி கொடுத்தாருங்க சார். பைப்ல இருந்து எடுத்து காமிக்கிறான், வெறும் நம்பர் மட்டும் தான் போடணும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நான் படிப்பேன்னு கேட்டேன். இருபத்தி நாலு மணி நேரத்திலே ஒன்பது மணி நேரம் படிப்பேன் சார். அஞ்சு மணி நேரம் படிப்பேன், நாலு மணி நேரம் எழுதி எழுதி பார்ப்பேன். அவன் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் வருவானா, நம்ம வருவோம். நீங்கள் எத்தனை மணி நேரம் படிக்கிறீங்கிறத உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். நல்ல பிள்ளைகளாக இருக்கலாம். மேலும் மேலும் மேலும். ஏன், எதுக்காக மேலும் மேலும் படிக்கணும்னு சொன்னேன். இதை நான் அப்படியே சொல்லிட்டு தமிழ்ல நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போக விரும்பல. ஏன் அப்படி சொல்றேன்னு தெரியுமா? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒரு நாள் கூட படிக்காம இருக்காது. சொல்றது யாரு? ஆத்திச்சூடி. உலக நீதியில சொல்றோம். இளமையில் கல் ஔவையார். சின்ன வயசுலயே படிச்சிடறா. கல்வி கரையில கற்பவர் நாள் சில நாலடியார். எவ்வளவு வேணாலும் நீ படிக்கலாம், ஆனா படிக்கிற நாட்கள் கம்மி தான்டா, அதனால சீக்கிரம் படிச்சிரு. என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவை இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு வள்ளுவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. உலகத்திலேயே பெருசு கல்வி தான்டா. அதோட விட்டாங்களா? ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவில நீ படிச்சிட்டேன்னா ஏழு பிறவிக்கு அது உபயோகமா இருக்கும். எப்படி பாரு, அதுதான் தமிழ். அதோட மட்டும் இல்ல, எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. உன்ட்ட இருக்கிற சொத்துலேயே பெரிய சொத்து உன்ட்ட இருக்க அறிவு தாண்டா, கல்வி தாண்டா. அதனாலதான் இந்த அப்பா அம்மாலாம் உங்களை இங்க வந்து உட்கார வச்சுட்டு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது உங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி பொருள். அப்பா அம்மா பிள்ளைக்கு எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் எல்லாத்த விட பெரிய சொத்து கல்வி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. ஏன் தெரியுமா இவ்வளவு ஏன் சொல்றாங்க தெரியுமா? மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு அரசனா இருந்தா கூட உன் நாட்டுல மட்டும்தான்டா சிறப்பு, நீ படிச்சுட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சிறப்பு. அதுக்காக படி படின்னு சொல்லும்போது கஷ்டமா தான் இருக்கும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். நெல்லிக்காய் எடுத்து முதல்ல கடிங்க, துவர்ப்பா இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி குடி, இனிக்கும். அதை எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடம் கொன்று அறிவை அகற்றும் கல்வி நெடுங்காமம் முற்பயக்கும் சின்னீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிதுன்னு. என்ன அர்த்தம்னா, ஆங்கில மீடியத்தில் படிக்கிறவங்க ஆங்கிலத்திலே நான் சொல்றேன் நிறைய. இப்போ படிக்கிறது ஆரம்பத்தில் கஷ்டமாக தான்டா இருக்கும், வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை கொடுக்கும். தமிழ் எப்படி சொல்லுது பாருங்க. சிற்றின்ப செயல்கள் ஆரம்பத்துல கொஞ்சம் இன்பத்தை கொடுக்கும்டா, வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கை முழுவதும் இன்பமா இருக்கணுமா, வாழ்க்கை முழுவதும் துன்பப்படணும். வாழ்க்கை முழுவதும் இன்பமாக அறிவுள்ளவர்களாக வெற்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம் அல்லவா? எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடு, படிப்பிலா நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலா நிறைந்த சுடுகாடு. அறிவே கல்வியாம், அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். அம்மா அப்பாட்ட கொஞ்சம் பணம் இருக்கும், அப்பா பணக்காரங்கன்னு புள்ள படிக்க மாட்டோம். அடுத்த தலைமுறையில இருக்கிற இடம் தெரியாம போயிடும். ஏழை குடும்பமா இருக்கும், புள்ள வறுமையை உணர்ந்து படிப்பான். ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். இங்க உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, பெரிய டாடா பிர்லா மாதிரி கோடீஸ்வரர்கள் இல்லை. அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வி கொடுக்கறது தான் இந்த கல்விச்சாலையினுடைய நோக்கமே என்று திருமதி சாந்தா காளிங்கராயர் அவர்கள் என்னிடம் கூறினார். நான் இந்த இடத்துல என்ன சொல்றேன், இப்படிப்பட்ட நீங்கள் ஏன் படிக்கணும்? பணக்கார குடும்பத்தில் இருக்கிறவன், மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கிறவர்களுடைய பிள்ளைகள் படிக்கிறார்களோ இல்லையோ, நீங்கள் படிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? உன்னோட பெருமை என்னன்னு நீ தெரிஞ்சுக்க முதல்ல. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் பிறக்கும் போதே ஏசி வசதியுடன் பயணச்சீட்டு பதிவு செய்யப்படுகிறது. நம்மை போன்ற ஏழை குடும்பத்து பிள்ளைகளுக்கு பயணத்திற்கே பணம் இருப்பதில்லை. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. ஒரு குழந்தை பிறந்தா அம்பானி அதானி வீட்டுல எல்லாம் நாலு வேலைக்காரன் தூக்கி தோள்ல வச்சுக்கோ. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. இதுல இருந்து என்ன தெரியுது? பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஆனால் நம்முடைய பெருமை என்ன தெரியுமா? வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை. அதை உங்களால் மட்டுமே பண்ண முடியும். உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு சம்பவத்தை சொல்றேன். இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு, நம்ம இந்தியாவினுடைய சிறப்பு, இது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போது குத்து விளக்கு ஏற்றி வைத்தோடனே அப்போது எனக்கு ஞாபகம் வந்தது, மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களும் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு புத்தக திருவிழாவை திறந்து வைத்துவிட்டு வந்து அமர்ந்தோம். ஒரு பெண் எழுந்து, ஜனாதிபதி அவர்களே, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன கேள்வி. அடுத்த நொடி அப்துல் கலாம் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இந்த கல்விச்சாலையினுடைய பெருமையை பாருங்கள். நான் இப்போது ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, அது இந்துக்களினுடைய அடையாளம். ஏற்றி வைக்க உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானும் ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை.
இதை நான் இந்த இடத்துல ஏன் சொல்றேன் தெரியுமா? எல்லாரையும் உட்கார வச்சு இப்படி நான் பார்க்கும்போது என் மனசுல என்ன படுதுன்னா, இந்த கல்வி சாலைகள், வித்யோதலயா, இந்த இந்த கல்வி சாலைகள், கல்வி குழுமங்கள், பள்ளிக்கூடங்கள் ஆலயங்களை விட சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். ஏன் தெரியுமா? காரணத்தோடு பதிவிடுகின்றேன். நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்துவராக இருக்க வேண்டும். இந்த வித்யோதயா கல்வி குழுமத்திற்கு நீ வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே. அதுதான் இந்த கல்வி சாலைகளினுடைய சிறப்பு. கல்வியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. இத்துணை இருக்கிறது இந்த கல்வியிலே. அதனால் தான் எல்லோரும் படியுங்கள் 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 என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். படிக்கலைன்னா என்ன ஆகும்? இப்படி ஒரு வாய்ப்பு, அருமையான ஒரு பள்ளி, அருமையான ஆசிரியர்கள் ஆசிரியைகள், இந்த மாதிரி ஒரு பள்ளியில நான் உண்மையிலேயே எல்லாருமே பிரின்சிபல்ல இருந்து டீன்ல இருந்து தலைவர்ல இருந்து எல்லாருமே பெண்களாக இருக்கின்ற இந்த பள்ளியை பார்த்து நான் வியந்து நிற்கின்றேன். ஏன் தெரியுமா? ஒரு பெரிய பர்ஃபெக்ஷன், பெண்கள் லீடர்ஷிப் எங்கே இருக்கோ அங்க ஒரு பெரிய பர்ஃபெக்ஷன் இருக்குங்கிறத நான் ஒவ்வொரு முறையும் பார்க்கிறேன். இப்போது இங்கே நடந்து வந்தீர்களே, ஒரு மார்ச் பாஸ்ட் அங்கேருந்து நடந்து வந்தீங்க. நான் அங்கேருந்து வரும்போதும் இங்கே நடந்து வரும்போதும் காவல்துறையினருடைய அணிவகுப்பிலே எப்படி ஸ்டெப் போடுவாங்களோ அதே மாதிரி தவறாம அந்த ஸ்டெப் இருந்தது. இதிலிருந்தே இந்த கல்விச்சாலை, இந்த பள்ளிக்கூடம் எவ்வளவு ஒழுக்கமானது என்பதை முன்னாள் காவல்துறை அதிகாரியாக என்னால் உணர முடியும். படிக்கலைன்னா என்ன ஆகும்? கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம், அறிவு இல்லாததால் அறிவு இல்லாததால் வேலை இழந்தோம், வேலை இல்லாததால் சொத்தை இழந்தோம், சொத்து இல்லாததால் ஏழைகளாம். காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, வாளுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா என்று படிக்காத காரணத்தினால் ரோட்ல தாறு போடுற வேலையில ஆரம்பிச்சு மெக்கானிக் ஷெட்ல வேலை பார்க்கறதுல ஆரம்பிச்சு டேபிள் துடைக்கிறது வரைக்கும் எத்தனையோ இளைஞர்கள், கோடிக்கணக்கான இளைஞர்கள் இந்த நாட்டிலே ஒண்ணு சரியா படிச்சிருக்க மாட்டான், வாய்ப்பு கிடைச்சதா இல்லை படிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. நமக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கின்றான். நத்தமக்கு வாய்த்தது ஈத்தோர் பிறவி மதித்திடும் என்பர் அப்பர் தேவாரத்தில். மனிதனா பிறக்கிற ஒரு பிறவிடா, இந்த பிறவியில நீ என்ன செய்யணும்னு சொல்றான். எப்படி சொல்றான் தெரியுமா? எப்பிறப்பாயினும் ஏமாப்பு ஒருவருக்கு மக்கட்பிறப்பில் பெரிதல்ல, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதங்கள் நிற்றலும் கூட பெரியன். எந்த பிறவியா இருந்தாலும் எல்லாத்த விட பெரிய பிறவி மனித பிறவிடா. இது இறைவன் கொடுத்திருக்காரு நமக்கு ஒரு தடவை. இந்த மனித பிறவியில நீ படிக்கணும். படிச்சா மட்டும் பத்தாது, படிச்சவன் சொல்றதை கேட்கணும், ஆசிரியர்கள் சொல்லுவதை கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? கற்றோர் அறிவுரையை காதார கேளுங்கள், உற்றிடம் நெஞ்சினில் உயர்வு. கேட்டா மட்டும் பத்தாது, அதன்படி நடக்கணும்.
எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். சமீபத்தில் அட்லாண்டா மாநிலத்தில் உரையாற்றுவதற்காக அமெரிக்காவுக்கு சென்றிருந்தேன். ஒரு என்ஜினியர் வீட்டில் வந்து நான் தங்கியிருந்தேன். நீங்கள் நினைக்கிறது எனக்கு மனசில் புரியும். படித்தவன்லாம் எல்லாம் பெரிய அளவாக இருக்கான், படிச்சுட்டு ரோட்டில் வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் திண்டாடுறான், என்ஜினியரிங் படிப்பு முடிச்சுட்டுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தவறு படிப்பிலே அல்ல, தவறு உங்களுடையது. அந்த வீட்டில் தங்கியிருக்கும் போது எஸ்பி பங்களாவை விட ஒரு பெரிய பங்களா அந்த பையனோட வீடு. தமிழகத்திலே பிஇ முடிச்சுட்டு ஒரு நல்ல கல்லூரியில் அமெரிக்காவில் போய் எம்எஸ் முடிச்சு அங்கேயே எம்பிஏ ஏகப்பட்டது படிச்சிருக்காரு, பிஹெச்டி. நான் கேட்டேன், இந்த வீடு வந்து அரசாங்கத்தில் கொடுத்ததா தம்பி, சொந்த வீடா? இல்லை சார், சொந்த வீடு. மனைவி வந்தாங்க, ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறோம் சார் அப்படின்னாங்க. அந்த பொண்ணு ஐடியில் இருக்கு, சுந்தர் பிச்சைக்கு கீழே ஒர்க் பண்ணுறாங்க. சுந்தர் பிச்சை யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கூகுளோட சிஇஓ, ஒரு மாதத்துக்கு நூற்றி முப்பது கோடி. சத்யா நாதல்லா மைக்ரோசாஃப்டோட சிஇஓ, ஒரு மாதத்துக்கு அவனுடைய வருமானம் பதிமூணு கோடி. வருஷத்துக்கு நான் சொல்கிறது நூற்றி முப்பது கோடி ஒருத்தன், நூற்றி இருபத்தி ஏழு கோடி ஒருத்தன் வருஷத்துக்கு. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடி, பத்து கோடிக்கு மேலே. எதனால் அந்த வாழ்க்கை? இந்த வீட்டை பார்த்துட்டு காரை பார்த்தேன், B M W car sir, latest sir, ரெண்டரை கோடி ரூபாய் சார் இந்தியாவில். நான் கேட்டேன், அவன் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டேன். மூணு கோடின்னு. மாசத்துக்கா வருஷத்துக்கான்னு கேட்டேன். மாசத்துக்கு சார். உங்கள் மனைவிக்கு என்ன? அவள் என்னை விட கூட வாங்குறா சார், மூன்றரை கோடி வாங்குறா சார். நான் கேட்டேன் அவன்கிட்ட, எங்கள் ஊரில் இன்ஜினியர்லாம் படிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு செக்ரட்டரியேட்டில் ஸ்வீப்பர் வேலைக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, நூறு பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்கானே தம்பி, ரெண்டுமே இன்ஜினியரிங் தானே, எப்படி எப்படி பெரிய வித்தியாசம், நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான் பாருங்க, நீங்கள்லாம் அப்படி வரணுங்கிறதுக்காக சொல்கிறேன், நானே நேராக அனுபவித்தேன். In America we are producing engineers, in India you are producing engineering graduates. அப்படின்னா என்னன்னு கேட்டேன். ஐம்பது சப்ஜெக்டில் முப்பது சப்ஜெக்டை அரியர்ஸ் வச்சு ஆறு வருஷம் ஒவ்வொன்றா எழுதி பாஸ் பண்ணுவான் சார். அவன்லாம் இன்ஜினியரிங் கிராஜுவேட் சார். நாங்கள்லாம் படிச்சுட்டு வரும்போதே உலகத்தில் பெரிய கட்டடத்தை எப்படி கட்டலாம், மின்சாரத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் புதிய முறையில் பிஹெச்டி முடிச்சுட்டு அஞ்சு வருஷம் வரும்போது தான் சொந்த காலிலே நிற்கும் அளவிற்கு வருவோம் சார். இவெல்லாம் என்ஜினியர் சார். நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? காண முயலாட காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவி. இது உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நீங்கள் தமிழ் அவ்வளோ படிக்கிறது இல்லைன்னு எனக்கு தெரியும். ஒரு மயில் தோகையை விரிச்சு ஆடும்போது எவ்வளவு அழகா இருக்கும். வான்கோழி அந்த மயிலை பார்த்துட்டு நம்மகிட்ட தோகை இருக்குன்னு சொல்லி அதை ஆடுனா நானும் மயில் தான் அதை நினைச்சிச்சுன்னா எவ்வளவு கேவலமா இருக்குமோ. பேருக்கு என்ஜினியரிங் படிப்பை முடிச்சுட்டு ரோட்ல நிக்கிறவன் யாரு? பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு ரோட்ல நிக்கிறவன் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவன். பணத்திற்காக மட்டும் சொல்லவில்லை, அவர்களுடைய பண்பு நலன், ஒழுக்கம், வாழ்க்கை முறை அத்துணையும் நன்றாக இருக்கின்றது. அத்துணையும் இந்த கல்வி கொடுத்தது தானே. அப்ப அந்த கல்வியை ஒழுங்கா படிக்கணும். சும்மா பாஸ் பண்றதுக்காக முடிக்காம படிக்காம சாதிக்க வேண்டும் என்ற வெறியோடு படிக்க வேண்டும் அல்லவா? இரண்டு மாதங்களுக்கு முன்னால் டெல்லியில ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஐஏஎஸ் ஆபீசரும் நானும் போறோம். எதற்காக தெரியுமா? கல்பனா என்ற இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீட் தேர்விலே இந்தியாவிலே முதலாவதாக வந்த பீகாரை சேர்ந்த ஒரு மாணவி, அபினவ் கோயல் என்ற ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஜேஇஇ அட்வான்ஸ், not main, அட்வான்ஸ்ல முதலாவதாக வந்த ஒரு மாணவன். இவன்கிட்ட எவ்வளோட மார்க்னு கேட்டா முன்னூத்தி அறுபது மார்க்குக்கு ஜேஇஇ அட்வான்ஸ்ல முன்னூத்தி முப்பத்தோரு மார்க் வாங்கியிருக்கான். அந்த பொண்ணுகிட்ட உன் மார்க் நீட்ல என்னன்னு கேட்டா அந்த பொண்ணு சொல்லுது எழுநூற்று இருபது மார்க்குக்கு அறுநூற்று தொண்ணூத்தோரு மார்க் வாங்கி இந்தியாவிலேயே முதலாவதாக வந்தேன் என்று இரண்டு மாணவன், ஒரு மாணவன் ஒரு மாணவி. நான் பிரைஸை கொடுத்துட்டு தனியாக கூப்பிட்டு ரெண்டு பேரையும், உங்களுக்கு இந்த வருஷம் தெரியுமான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கார்த்திகே குப்தா அப்படின்னு ஒரு பையன் ஜேஇ அட்வான்ஸ்ல, it is suppose to be a toughest examination in global level, J E E advance. அதுல இந்த தடவை மார்க் வரும்போதே கொஸ்டின் பேப்பரே முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க். இந்த பையன் அதுல முன்னூத்தி நாற்பத்தாறு மார்க் வாங்கியிருக்கான். ஸ்துதி கந்த்வாலா என்று குஜராத்தை சேர்ந்த மாணவி நீட், ஜிப்மர், நல்லா கேட்டுங்க, எய்ம்ஸ், ஜேஇ அட்வான்ஸ் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வந்துடும். கூப்பிட்டு எப்படி படிக்கிறீங்க, உங்களால எப்படி இது சாதிக்கும், இந்த ஆசிரியர்கள்லாம் அப்படியே வியந்து உங்களை வந்து படிக்க வச்சு பார்க்கணும், நம்மகிட்ட படிச்ச புள்ள அப்படின்னு பாக்குறாங்களே, உங்களால ஏன்டா முடியல, அவனால ஏன் முடியுதுன்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்காகவே கேட்டேன். என்ன சொன்னான் தெரியுமா? நாலு வருஷம் ஆச்சு சார் செல்போனை தொட்டு. அதுல அந்த கந்த்வாலா சொல்றான், கார்த்திகே குப்தா ரெண்டு பேரும் அந்த பையன் சொல்றான் என்கிட்ட, அந்த பொண்ணு அந்த பையனும் ஸ்மார்ட் போன் வாங்கி தரேன்னு எங்க அப்பா சொன்னாங்க சார். ஏன்னா எங்க அப்பாவுக்கு என் மேல ரொம்ப பாசம் சார். உங்களுக்குலாம் அப்படித்தானே கேட்டுக்கிறீங்க, பாசம் சார். ஆசைக்கு வாழாமல் பிள்ளைகளுக்கு தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்க. ஆ பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு நோ சொல்ல தெரிந்த பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது சார். பெரிய டைலாக்.
உருப்படவே உருப்படாது. நீங்க பட்ட கஷ்டம் ஃபுல்லா படணுங்க. Hard working is not a sacrifice, it is a must for your survival in the world. புள்ள சொந்த காலில் நிக்கணும்னா அவன் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நீங்க நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்படுறீங்கன்னு அவனுக்கு தெரியணும். தயவு செய்து பெற்றோர்களே, இது போன்ற அருமையான பள்ளியிலே படிக்க வைக்கின்ற நீங்கள் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். உடனே சொன்னான், எங்க அப்பாட்ட பேசுறதுக்காக ரெண்டாயிரம் ரூபாயில ஒரு போன் வாங்கி கொடுத்தாங்க சார். பைப்ல இருந்து எடுத்து காமிக்கிறான், வெறும் நம்பர் மட்டும் தான் போடணும். ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நான் படிப்பேன்னு கேட்டேன். இருபத்தி நாலு மணி நேரத்திலே ஒன்பது மணி நேரம் படிப்பேன் சார். அஞ்சு மணி நேரம் படிப்பேன், நாலு மணி நேரம் எழுதி எழுதி பார்ப்பேன். அவன் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் வருவானா, நம்ம வருவோம். நீங்க எத்தனை மணி நேரம் படிக்கிறீங்கிறத உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். நல்ல பிள்ளைகளாக இருக்கலாம். மேலும் மேலும் மேலும். ஏன், எதுக்காக மேலும் மேலும் படிக்கணும்னு சொன்னேன். என்னுடைய வாழ்க்கையிலே நண்பர்களே, இப்ப நான் உங்கள்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இப்ப இங்க அறிமுகப்படுத்தும் போது இங்கிலீஷ்ல படிச்சாங்க. நிறைய தங்கப்பதக்கம் வாங்கினவர் ஏபிஜே அப்துல் கலாம் தங்கப்பதக்கம் வாங்கினா, அதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட நிக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியும்? நான் இப்போது காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரி இல்லை. உங்களுக்கு பேட்ச் போடும்போது நான் மெடல் போடுற ஞாபகம் வச்சேன். ஆனா நான் வாங்கிய தங்கப்பதக்கங்கள் என்னை என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் ஒன்று, என் தந்தை படி படி என்று சொன்னதை கேட்டு நான் நன்றாக படித்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உலகம் முழுவதும் சென்று உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன்னிடமிருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகவே போகாது. ஒழுங்கா பொருள் புரிந்து படித்தேயானால் கல்வி போகவே போகாது. அதனாலதான் சொல்றேன், வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே வெஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. வேலம்மாள் முத்துராமலிங்கம் சார் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் படிக்கிறாங்க அவர்கிட்ட, மெடிக்கல் காலேஜ் உட்பட. ஒன்பது தேதி வாங்கி ரெண்டு பேரும் ஒன்பது நாள் தொடர்ந்து பேசிட்டு வந்தோம் ஒவ்வொரு இடத்துலையும். இந்த பையன்கள்ட்ட என்ன தப்பா நீங்க நினைக்கிறீங்க சார்? இவ்வளவு பேரை படிக்க வச்சு வேலம்மாள்லாம் இப்படி எல்லாம் பேர் வாங்குறீங்களே, இது மாதிரி பள்ளியெல்லாம் இருக்கே, என்ன குறைய பாக்குறீங்கன்னா, எந்த சப்ஜெக்ட்ல பரிச்சையோ அதை மட்டும் படிக்கிறான் சார், அன்னைக்கு மட்டும் படிக்கிறான் சார், பாக்கிய தொடுறதே இல்லை சார். தினம் தினம் எல்லாத்தையும் எவன்லாம் ரிவைஸ் பண்ணிட்டு வர்றானோ, கணக்கு பரீட்சை அப்படின்னா பாக்கி சப்ஜெக்டையும் படிச்சதெல்லாம் எவன்லாம் ரிவைஸ் பண்ணிட்டு வர்றானோ அவன் பூரா நல்ல மார்க் வாங்குறான் சார். சிம்பிளா நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு என்ன பரீட்சையோ இன்னைக்கு என்ன டெஸ்ட்டோ அதை மட்டும் தான் நம்ம படிப்போம். ஏன்னா படிக்கிற நேரம் கம்மி. அப்போ அதிக மார்க் வாங்கணும்னா, நமக்கு அறிவாளி ஆகணும்னா என்ன செய்யணும்? அதிக ரோஜா பூக்கள் நமக்கு வேண்டும் என்றால்
சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்துக் காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதைக் காப்பாற்றி வைத்தாற் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதைக் காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதைக் காப்பாற்றி வைத்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதைக் காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதை காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதை காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதை காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தாற் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதைக் காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதைக் காப்பாற்றி வைத்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதைக் காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதைக் காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதை காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துநீர் பெய்திரீ யற்று முயூவ விளக்க உரை. வஞ்சனையான வழியால் பொருளைச் சேர்த்து காப்பாற்றுதல் பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய செயல்களால் பொருளைத் திரட்டி அதைக் காப்பது சுடாத பச்சைமண் பானையில் நீரை ஊற்றி அதைச் சேமிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. தவறான வழிகளில் பொருளைச் சேர்த்து அதை காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதைப் போன்றது.